தங்கள் உரிமைகளையும் பொறுப்புகளையும் பற்றிய சஹாபி பெண்களின் கூர்ந்த ஆர்வத்தின் வலிமை பற்றிய எண்ணற்ற உதாரணங்களை ஆரம்பகட்ட இஸ்லாமிய வரலாறு நெடுகிலும் நம்மால் காண முடியும். அவற்றுள் சில உதாரணங்கள் இதோ. ஹுதைபியா உடன்படிக்கை எழுதப்பட்ட போது இறை தூதருக்கு அளிக்கப்பட்ட உம்மு சலமாவின் ஆலோசனை. தன் கணவர் தன்னுடன் கொண்டிருந்த திஹார் நடவடிக்கை தொடர்பாக ஹவுலா பின்த் சஅலபா இறைத்தூதருடன் நடத்திய விவாதம். கப்பல் தோழர்களின் புலப்பெயர்வை குறைப்படுத்தியதாக கருதி உமர் இப்னுல் ஹத்தாப் அவர்களுடன் அஸ்மா பின்த் உமைஸ் நேருக்கு நேர் நின்றமை. பல விஷயங்கள் தொடர்பில் இறைத்தூதரிடம் சவால் விட்ட அவர்தம் மனைவிமாரை விசாரித்தபோது உமர் இப்னுல் ஹத்தாப் அவர்களுடன் உம்மு சலமா முகத்துக்கு முகம் நின்றமை. சூரிய கிரகணத்தின் போது தான் மயக்கமுற்று விழும் வரை மற்ற பெண்களுடன் தொழுகையில் நின்ற அஸ்மா பின்த் அபூபக்கர் அவர்களின் பங்களிப்பு. தங்கள் மகனின் இறப்பை தன் கணவனிடம் அறிவித்த உம்மு சலாமா அவர்களின் அமைதியும் திறன்மிக்க வழியும். தன் தந்தையின் இறப்புக்கு பிறகு ஹிலாஃபத்துக்கு ஒரு பின்னமர்வாளரை தேர்ந்தெடுக்கும் பிரச்சனை மீது ஹப்சா பின்த் உமர் காட்டிய அக்கறை. ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபின் கொடுங்கோன்மைக்கு முன்னால் அஸ்மா பின்த் அபூபக்கர் அச்சமின்றி எதிர்த்து நின்றமை. நபித்தோழர்களால் செய்யப்பட்டவற்றுக்கும் சொல்லப்பட்டவற்றுக்கும் ஆயிஷா அவர்களால் எடுக்கப்பட்ட விதிவிலக்குகள். மீண்டும் இணைய முடியாதபடி விவாகரத்து செய்யப்பட்ட பெண் முஸ்லிம் பெண்களுக்காக விதிக்கப்பட்டிருக்கும் கால எல்லையின் போது வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்பதை கோரியோருக்கு எதிராக ஃபாத்திமா பின்த் கைஸ் எழுப்பிய மறுப்பு. உஹது போரிலும் ஹுனைன் போரிலும் எதிரிகளை எதிர்த்து வீரதீரமாக களத்தில் சண்டையிட்டதன் மூலம் தனது ஈமானிய உறுதியையும் துணிச்சலையும் முஸ்லிம்களுக்கு அறிவித்த நுசைபா பின்த் கஅப் உம் அம்மாரா. உமர் அவர்களின் ஆட்சியில் காதிசியா யுத்தத்தில் தனது 4 மகன்களும் கொல்லப்பட்ட செய்தி கேட்ட பிறகும் கூட அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறி பொறுமை காத்து பிறருக்கும் முன்னுதாரணமாய் திகழ்ந்த ஹன்சா அவர்களின் ஈமானிய உறுதியும் மன வலிமையும். இப்படி எண்ணற்ற உதாரணங்கள் ஆரம்பகட்ட இஸ்லாமிய வரலாறு நெடுகிலும் உள்ளன.